அழகுன்னா என்னென்னா, அழகு எதனால் உருவாகுது? அழகு கட்டுப்பாடுகள் மூலமாக தான் அழகு என்பது உருவாகிறது. கட்டுப்பாடுகளாக இருந்தால் தான் நீங்கள் உங்களே அழகாக இருப்பீங்க. இப்போ நான் அழகாக இருக்கேன்னு எனக்கு ஒரு உணர்வு வரணும். நான் என்னையே ரசிக்கணும். அந்த உணர்வு எப்போ எனக்கு வரும்னா, நான் கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கும் போது தான். எனக்கு நான் வந்து அழகாக இருக்கிறேன், என்னையே நான் ரசிக்கிறேன் அப்படிங்கிற உணர்வு எனக்கு எப்போ வரும்? என்னையே நான் ரசிக்கிறேன் அப்படின்னா, என்னையே நான் வந்து சரியாக பார்த்துக்கிறேன், ஒரு ரசித்து கொண்டு நான் வாழ்கிறேன் அப்படிங்கிறதுக்கு என்ன தேவை? கட்டுப்பாடுகள். கட்டுப்பாடுகளுடன் இருப்பவர்கள் மட்டும்தான் அழகாக இருப்பாங்க. அதனால் உங்களுக்கே நீங்கள், நான் வந்து எனக்கே நான் என்னை வந்து அழகாக நான் உணர வேண்டும், என்னையே நான் ரசிக்க வேண்டும். எப்போ ரசிப்போம் அப்படின்னா கட்டுப்பாடுகள் தான். நம்ம கட்டுப்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும். உணவில் கட்டுப்பாடு ரொம்ப அடிப்படையானது. உணவில் கட்டுப்பாடு, அப்புறம் உடற்பயிற்சி செய்வது, அப்புறம் பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. பொழுதுபோக்குறதுல வந்து சாயந்தரமாக 6 மணிக்கு மேலே தான், அதாவது எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கு அப்புறம் தான் பொழுதுபோக்குகிற வேலைகளிலே ஈடுபட வேணும். மொபைல் ஃபோனில் பொழுதுபோக்குறது எதாக இருந்தாலும், நண்பர்களிடம் வந்து ஒரு பொழுதுபோக்குகிற நோக்கத்தில் பேசுவது, ஒரு கிரிக்கெட்டை பற்றியோ ஒரு அரசியலை பற்றியோ பேசுகிறது, இது எல்லாம் வந்து ஒரு 6 மணிக்கு மேலே எல்லா வேலையும் முடிச்சிட்டதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே அந்த வேலைகளில் ஈடுபடக்கூடாது. இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் இருக்குல்ல, அது மாதிரி வந்து உறவு முறையில் கட்டுப்பாடு, தகுதி இல்லாதவர்களிடம் பழகக்கூடாது, பேசக்கூடாது, அது போன்ற உறவு முறையில் ஒரு கட்டுப்பாடு. இந்த மாதிரி அப்புறம் உணவில் கட்டுப்பாடு, உடற்பயிற்சி செய்வதில் கட்டுப்பாடு, பொழுதுபோக்குவதில் ஒரு கட்டுப்பாடு, அப்புறம் பண விஷயத்தில் கட்டுப்பாடு. பண விஷயத்தில் வந்து நேர்மையாக இருக்கணும். பொழுதுபோக்குவதில் ஒரு கட்டுப்பாடு, பண்பு கட்டுப்பாடு, பண்புகளில் ஒரு நல்ல, இது மாதிரி கட்டுப்பாடுகள் தான் வந்து நம்மளை அழகாகவே உணர வைக்கும். நாம் நம்மளை ரசிச்சுக்கிட்டு இருப்போம், நம்மளும் அழகாக இருக்கிறோம். அழகுங்கிறது என்னது? கட்டுப்பாடு தான். அப்போ அந்த மன உறுதி தான். கட்டுப்பாட்டுக்கு என்ன தேவை? மன உறுதி தேவை. அப்போ மன உறுதி தான் அழகு. மன உறுதிங்கிறது எதனால் வருது? கட்டுப்பாடுகளால் ஏற்படுகிறது. கட்டுப்பாடுகள் தான் நமக்கு ஒரு மன உறுதியை ஏற்படுத்துகிறது. கட்டுப்பாடே இல்லைன்னா நமக்கு மன உறுதி என்பது இல்லை. அப்படின்னா அங்கே அழகு என்பதே இல்லை. மன உறுதி இல்லாதவரிடம் அழகு என்பதே இல்லை. கட்டுப்பாடுகளை கடைபிடிக்காதவர்களிடம் அழகு என்பதே இல்லை. அவரே அவர் அழகாக உணரவே முடியாது. நம்மளே நாம் வந்து அழகாக உணரணும்.
அப்படின்னா நம்ம வந்து கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் மட்டும்தான் நாம் நம்மை அழகாக இருக்கிறோம் என உணர முடியும். நாமளே நம்ம நம்புவோம். நம்மளே நாம் ரசிக்கணும் அப்படின்னா அந்த ரசனை உணர்ச்சி எங்கேருந்து வருது? கட்டுப்பாடுகள் மூலமாக தான் வருகிறது. நம்ம கட்டுப்பாடுகள் எதுவுமே கடைபிடிக்கலைன்னா நம்மளே நாம் ரசிக்கவே மாட்டோம். அந்த நம்மளே நம்ம வந்து ஒரு அழகான நாம் அழகாக இருக்கிறோம் என உணரவே முடியாது. அதனால தான் கட்டுப்பாடுகள் என்பது ஒரு மனுஷங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் தன்னம்பிக்கையும் மன உறுதியும் தருகிறது. அப்போ தன்னம்பிக்கை தான் அழகு. யாருக்கிட்ட தன்னம்பிக்கை இருக்கோ அவங்கள தான் நம்ம அழகுன்னு சொல்கிறோம். தன்னம்பிக்கையே இல்லை, எப்போ பார்த்தாலும் தாழ்வு மனப்பான்மை, எதிர்மறையான, என்னால் முடியாதுன்னு சொல்கிறவரை போய் நீங்கள் அழகுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஆக தன்னம்பிக்கை தான் அழகு, மன உறுதி தான் அழகு, கட்டுப்பாடுகள் தான் அழகு. கட்டுப்பாடுகள்னால் என்ன? கொள்கைகள் இருக்கணும். அந்த கொள்கைகளை கடைபிடிப்பது தானே கட்டுப்பாடு. உணவில் ஒரு கொள்கை, உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்பது ஒரு கொள்கை, பொழுதுபோக்கு இப்படி இதெல்லாம் தான் பொழுதுபோக்கு. அது மாதிரி ஆபாசமான விஷயங்களை பார்க்கக்கூடாது, ஆபாச வார்த்தைகளை பேசக்கூடாது, ஆபாச பேச்சை பேசி பொழுதுபோக்கக்கூடாது, ஆபாச சினிமாவை பார்க்கக்கூடாது, இதெல்லாம் கட்டுப்பாடு. ஆபாச புத்தகங்களை படிக்கக்கூடாது, இதெல்லாம் ஒரு கட்டுப்பாடு. அப்போது இந்த மாதிரி ஆபாசத்தோடு கெட்ட வார்த்தை பேசுகிறவங்க அப்போ அது அவங்ககிட்ட அழகு இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி நம்மளே நாம் அழகாக உணரணும் அப்படிங்கிறதுக்கு அது கொள்கை. இதெல்லாம் ஒரு கொள்கை. ஆபாச சினிமா பார்க்கக்கூடாதுங்கிற ஒரு கொள்கை. உணவில் ஒரு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்பது ஒரு கட்டுப்பாடு, பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கொள்கை. அப்போ கொள்கை தான் அழகு. யாருக்கிட்டெல்லாம் கொள்கை இருக்கோ, எனக்கு எந்த கொள்கையுமே இல்லை அப்படின்னா அவர்கிட்ட அழகு இல்லைன்னு அர்த்தம், அவர்கிட்ட கட்டுப்பாடு இல்லைன்னு அர்த்தம், அவர்கிட்ட மன உறுதி இல்லைன்னு அர்த்தம். அதனால் யார்கிட்ட கட்டுப்பாடு இருக்கோ அவங்கக்கிட்ட தான் ஆரோக்கியம் இருக்கும். உணவில் கட்டுப்பாடாக இருப்பவர்கள் தான் ஆரோக்கியமாக இருப்பார்கள். அப்போ அவங்கக்கிட்ட தான் அழகு இருக்கும். கட்டுப்பாடு தான் அழகு அப்படின்னா கட்டுப்பாடுகள் தான் அழகை உருவாக்குகிறது என்றால் யார்கிட்ட ஆரோக்கியம் இருக்கோ, ஆரோக்கியம் என்பது கட்டுப்பாடுகள் மூலமாகத்தான் உருவாகிறது என்றால் அந்த ஆரோக்கியம் இருக்கிறவர்கள் தான் அழகானவர்கள் என்பது இதன் மூலம் நிரூபணமாகிறது. அதனால் நம்மளே நம்ம அழகாக மாற்றணும் அப்படின்னா நான் அழகாக இல்லைன்னு நினைக்காதீங்க. அழகாக இல்லைன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட கட்டுப்பாடுகள், என்னிடம் கட்டுப்பாடுகளே இல்லை என்று சொல்வதாக அது பொருள்படும். அதனால் கட்டுப்பாடாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். அழகாக நாம் நம்மை அழகாக உணர்வோம். மற்றவங்களும் நம்மளை பார்க்கும்போது ஒரு அழகாக பார்ப்பாங்க, வியப்பாக பார்ப்பாங்க. எப்படி இவங்க கட்டுப்பாடோட, இவர் கட்டுப்பாடுகளை எப்படி கடைபிடிக்கிறார், வியப்பாக, ஆச்சரியமாக இருக்குது, வியப்பாக இருக்குன்னு நினைப்பாங்க.